வாங்க, இன்னும் அடுத்த வீடியோ போயிருமா? அஸ்ஸலாமு அலைக்கும் viewers, welcome to Haya Hijab. Last time போட்ட வீடியோவுக்கு இன்னும் நிறைய ரெஸ்பான்ஸ் தந்தீங்க. இன்ஷால்லா இந்த தடவை வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதெல்லாம் புதுசாக கொண்டு வந்திருக்கோம். 52 சைஸில் உங்களுக்கு ஒரு ஜார்ஜெட்லேயே கோட் மாடல், அம்பர்லா கட்டில் எம்ப்ராய்டரி வருது பாருங்க. எம்ப்ராய்டரி வெறும் 799, 800 தான். லாஸ்ட் டைம் இதில் நிறைய கலர்ஸ் கொண்டு வந்தோம். பாருங்க, ஜார்ஜெட்லேயே ஃபுல் சிவை, இம்போர்ட்டட் சிவை உள்ள கொடுத்துருக்காங்க. கோட் மாடல் 800 தான். Full plain 52 size, full plain ஜார்ஜெட்டில் front open, double sleeve, 800 தான். இப்ப பாருங்க, சிவை, சிவையில் ஹேண்ட் ஒர்க்கு, ஹேண்ட் ஒர்க் பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. பிண்டெக்ஸில் ஹேண்ட் ஒர்க்கு 800 தான். Zoom Pro lines, Zoom Pro lines 800 தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கோட்டமேடு பிகே ஜோடி ஸ்ட்ரீட்ல தான் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ பாருங்க, C3லே ஒரு பெரிய அம்பர்லா மாதிரி செமி அம்பர்லால உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க்கு. இது போட்டுட்டே இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய கேட்குறீங்க, அதனால இன்னும் ரீஸ்டாக் பண்ணிருக்கோம். மாஷா ஃபேப்ரிக்ல, ஒரு மாஷா ஃபேப்ரிக்ல பிண்டெக்ஸில் ஒர்க்கு 800 தான். ஹரீரி, ஹரீரி ஃபேப்ரிக்கு 1000 சேல் பண்ணிட்டு இருந்தது ஆஃபர்லேயே இப்போ 800 போட்டிருக்கோம். பாருங்க, crystal work. Daily use ஃபர்தா யூஸ் பண்ணுவீங்கன்னா இந்த சீவை பெர்ஃபெக்டாக இருக்கும். Front open C3, C3 ஃபேப்ரிக்கில் front open 800 தான். பாருங்க, லைட் வெயிட் ஃபேப்ரிக், ஹேண்டில் மட்டும் எலாஸ்டிக் வித் கிறிஸ்டல் ஓடி 800 தான். கோட் மாடலு, உங்களுக்கு சிவையில் கோட் மாடலு, மேலே ஜார்ஜெட்டு, இன்னர் வந்து சீவை. ஒரு அம்பர்லா, நிறைய பேர் அம்பர்லா கேட்குறீங்க, அவங்களுக்கு வந்து அம்பர்லா கொண்டு வந்துருக்கோம். ஃபுல் அம்பர்லா ஸ்டோன் ஒர்க்கு 800 தான்.
பாருங்க, ஜார்ஜெட்லேயே ஒரு சீவை 800 தான். பாருங்க, ஒரு ஜூம்லேயே கிறிஸ்டல் ஒர்க்கு. லாஸ்ட் டைம் போட்ட எல்லா பீஸும் சேல் ஆகிட்டு அடுத்தது உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் பீஸ் தான் கிடச்சிது, இருந்தாலும் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்கு. வந்து நிதால front open crystal work, imported Nida, M size. M size முடிஞ்சிட்டு அடுத்தது XL L size போகும். பாருங்க, ஜார்ஜெட்லேயே ஒரு பிரிண்டடு செமி அம்பர்லால வரும். டெய்லி யூஸுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். ஒரு 54 சைஸ் ப்ளஸ் சைஸு. உங்களுக்கு 60 உடம்பு இருக்கிறவங்களுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஹைட்டு 54. பாருங்க, இம்போர்ட்டட் நிதால பாருங்க, 800 தான். இந்த ப்ளஸ் சைஸ்ல யாருமே ஆஃபர்ல போட மாட்டாங்க, நம்ம ஆஃபர்லேயே கொண்டு வந்திருக்கோம். அது ஒரு கஃப்தான் கொண்டு வந்திருக்கோம். நிறைய கஃப்தான் கேட்குறீங்க, 800க்குள்ள கஃப்தான் தாங்கன்னு. அதனால இம்போர்ட்டட் நிதாலே உங்களுக்கு கஃப்தான், இம்போர்ட்டட் நிதா 800 தான். பிளாக் நிறைய கேட்குறீங்க, இந்த பிளாக்லேயே உங்களுக்கு பாருங்க எம்ப்ராய்டரி ப்ளஸ் கிறிஸ்டல், ஃப்ரண்ட்டும் பேக்கும் வரும், ஃப்ரண்ட்டும் பேக் சைடும் வரும் அதே ஒர்க்கு. வெறும் 800 தான். கஃப்தான்ல ஒரு கிரே கலர்ல பஃப் ஹேண்டோடி பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. ஃப்ரண்ட்டும் பேக்கும் வரும் உங்களுக்கு 800 தான். இது பாருங்க, வெயிட்லெஸ் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணவங்களுக்கு இது பெஸ்ட்டு, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஒரு பஃப் ஹேண்டு ஃபிர்தோஸ் துணியில். இது பாருங்க, கோட் மாடல், கோட் மாடலில் ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு, அட்டாச் கோட் மாடலில். இது பாருங்க, ஒரு ஜூம்லேயே ஒரு எம்ப்ராய்டரி, ஜூம்லேயே ஒரு எம்ப்ராய்டரி, டெய்லி யூஸுக்கு பெஸ்ட்டு. பாருங்க, ஒரு மாஷா ஃபேப்ரிக்கில் ஒரு ஒர்க்கோடு வருது உங்களுக்கு, கிறிஸ்டல் ஒர்க்கு. ஒரு கோட் மாடலு உங்களுக்கு அட்டாச் கோட் மாடலில் கிறிஸ்டல் ஒர்க்கு, பார்த்தா தெரியும். பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. 800 தான். இது ஒரு ஃப்ளீட் மாடலு, ருக்ஷாரில் ஒரு ஃப்ளீட் மாடலு, எம்ப்ராய்டரி ஃபுல்லாக எம்ப்ராய்டரி, ஹேண்டுக்கும் ஃப்ளீட்டில் எம்ப்ராய்டரி, 800 தான். உங்களுக்கு ஜூம்லேயே ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு, இங்கே பாருங்க ஃபுல்லாக வருது ஒர்க்கு, 800 தான். அம்பர்லா, செமி அம்பர்லால ஹேண்ட்லேயே வரும்.
கீழே ஒரு ஒர்க்கு. ஒரு ஃப்ரண்ட் ஓப்பன் ஜிப் மாடலில் 800. ஜார்ஜெட்டில் ஜூமில் ஒரு பிஸ்தா கிரீன் கிறிஸ்டல் ஒர்க்கு 800 தான். இம்போர்ட்டட் நிதால பாருங்க, ஒரு எம்ப்ராய்டரி 1000 சேல் பண்ணிட்டு இருந்தது, இப்போ உங்களுக்கு 800. பாருங்க, ஒரு ஃபிர்தோஸ் கிளாத்ல ஒரு ஹேண்டில் மட்டும் ஒர்க்கு, பிளாக் கேட்குறவங்களுக்கு. பாருங்க, ஒரு சில்க் க்ரஷ் ஃபேப்ரிக்கு உங்களுக்கு எல்இடி ஸ்டோனு 800 தான். ஜார்ஜெட்லேயும் ஒரு ட்ரிபிள் லேயர் பிளெயின் பாருங்க, பீகாக் ப்ளூவில் 800 தான். பாருங்க, கொரியன் நிதால ஒரு பெல் ஸ்லீவ், பெரிய ஸ்லீவில் 800 தான். ஜூம் இம்போர்ட்டட் ஜூமில் ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு பாருங்க, 800 தான். லைன்ஸ் ஃபேப்ரிக்கில் ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு பஃப் அண்டோடி 800 தான். இம்போர்ட்டட் நிதா ஷைனிங் நிதால ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு. ஹேண்டு பாருங்க, ஃபிஷ் ஹேண்டு 800 தான். மாஷா ஃபேப்ரிக்கில் பாடியிலையும் ஹேண்ட்லேயும் ஒர்க்கு, சில்வர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பீட்ஸு 800 தான். பாருங்க, ஜார்ஜெட்லேயும் கோட் மாடல். இதில் 52லேயும் காமிச்சேன், அதில் 56ம் இருக்குது. 800 தான். ஒரு பிளைன் கஃப்தான் கலரில், ஒரு ஆனியன் பிங்க் கலரில் பிளைன் கஃப்தான் 800 தான். உங்களுக்கு ஜூம்லி இம்போர்ட்டட் ஜூம்லி உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க் 800 தான். கஃப்தான்லேயே வேற ஒரு கலர் காமிச்சேன், இது அதே எம்ப்ராய்டரியில் உங்களுக்கு 800 தான். உங்களுக்கு ஜூம் ப்ரோ ஜூம்லேயே உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க்கு. இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு, ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அதுலேயே பிளாக் வந்திருக்கு, Black with pista green beads work லாஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு cross cut umbrella, full umbrella, beads work, ஹேண்ட்லேயும் வருது, பஃப் ஹேண்டும் வருது. 800 தான். இதோட 56 முடிஞ்சு 58 வரும். 58 உங்களுக்கு பிளைன்லேயே ஒரு ஸ்ட்ரிப் டைப்பு பாருங்க, எலாஸ்டிக் டைப்பு, ரெகுலர் யூஸ் ஆகும். 800 தான். பிளாக்ல நிறைய பேர் கேட்குறீங்க பாருங்க.
140 rupees on HDFC Bank Smartup Vyapar.
பாருங்க, ஒரு ஸ்டோன் ஒர்க்கு, ஒரு அம்பர்லா, கிராஸ் கட் அம்பர்லால பீட்ஸ் ஒர்க்கு. பாட்டம் உங்களுக்கு நிதால ஒரு நேவி ப்ளூ கலர் நிதால கொடுத்துருக்காங்க ஒர்க்கு. 800 தான். ஒரு ஆலியா கட்டு இல்லை 52வும் இருக்குது, 58ம் இருக்குது இதே சேம் பீஸில் பாருங்க. 800 தான். அதில் ஒரு நேவி ப்ளூ கலரில் ஜூமில் ஒர்க்கு, கிறிஸ்டல் ஒர்க்கு, 800 தான். ஒரு லாவெண்டர், டார்க் லாவெண்டர் ஷேடில் பிளெயின், ஹேண்டில் மட்டும் ஸ்லீவ் ஒர்க் யூஸ் பண்ணவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். ஒரு செல்ஃப் பிரிண்ட் பிளாக்ல நீங்கள் கேட்குறீங்கன்னா இது இதாக இருக்கும், உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, ஹேண்டில் மட்டும் ஸ்டோன் வருது. ஜார்ஜெட்லேயே உங்களுக்கு coat model, crystal work, 800 தான். ஒரு சிவை ஃபேப்ரிக்கில் செமி அம்பர்லால ஹேண்டில் ஸ்டோனு, பாட்டத்தில் ஸ்டோனு, 800 தான். ஜூம் இம்போர்ட்டட் ஜூம் ஃபேப்ரிக்கில் பிளைன் அபாயா, ஹரிரி ஃபேப்ரிக்கில் ஹேண்ட் வரும், 800 தான். அதுலேயே உங்களுக்கு பஃப் ஹேண்டு, அது நார்மல் ஹேண்டு, இது அது பஃப் ஹேண்டு. ஒரு சிவை ஃபேப்ரிக்கு, சிவை ஃபேப்ரிக்லேயே crystal work, double colour with ஷாலோடி வருது, 800 தான். பிளாக் நிறைய பேர் கேட்குறீங்க பாருங்க, ஹேண்டில் மட்டும் டபுள் இதில் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, 800 தான். ஒரு நிதால கீழே ஒரு ஃப்ளீட் மாடலு, ஹேண்டு பாடியிலும் ஒர்க்கு. லாஸ்ட்டாக ஒரு நிதா ஃபேப்ரிக்லேயே கிறிஸ்டல் ஒர்க்கு பாருங்க, பர்பிள் கலரில் ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.